இந்த ட்ரிப் வெற்றி வாய்ப்பு என்டிஏக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. என்டிஏக்கு வாய்ப்பு இருக்குது, நிறையா இருக்குது, வாய்ப்பு இருக்குது. இப்போ ப்ரொவைடட் இன்னும் தேமுதிகலாம் ஜாயின் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும்.
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான்.
கண்டிப்பாக ஏடிஎம்கே கூட்டணி தான் ஜெயிக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில். ஏன்னா மொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து ஏடிஎம்கே தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. நிறைய திட்டங்கள் அறிவித்தது வந்து எடப்பாடியார் தான். அம்மாவோட திட்டங்களையும் அவர் ஃபாலோ பண்ணி நிறையா இது பண்ணியிருக்காரு. பிஜேபி கொஞ்சம் வந்ததுனால இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
அதாவது போன தடவை அவங்க வந்து தனியாக நின்னதுனால அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு போயிடுச்சு. இந்த தடவை ஏடிஎம்கே கூட இப்போ சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் சான்ஸு இருக்குது. வேறு க கூட வேறு கட்சிகளும் சேர்ந்தாங்கன்னா இவங்களுக்கு டிஎம்கே விட சீட்டு நிறைய வர்றதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது.
அதிமுக பாஜக கண்டிப்பாக கூட்டணி வெற்றி பெறும். ஏன்னா திமுக மேலே அதிருப்தி நிறையா இருக்குது மக்கள்கிட்ட. எங்கே பார்த்தாலும் லஞ்சம், போதை போதை கலாச்சாரம், எங்கே பார்த்தாலும் பெண்களுக்கு பா பாதுகாப்பு இல்லாத தன்மை. அதனால் மாற்று கட்சி விரும்ப ஆசைப்பட்றாங்க. அதனால் கண்டிப்பாக அந்த தடவை வெற்றி பெறதுக்கு உண்டான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது.
சூப்பராக வெற்றி கூட்டணி சூப்பராக வரும், எந்த சந்தேகம் கிடையாது.
என்ன காரணம் சொல்கிறீங்க?
என்ன காரணம், ஏற்கனவே இருந்த கூட்டணி இடையில எம்பி எலெக்ஷனில் கொஞ்சம் இதாகிடுச்சு. இந்த தடவை கூட்டணி இருக்கிறதுனால நல்லா வரும்.
ஸோ இந்த வாட்டி எலெக்ஷனில் வந்து முக்கியமாக டி நகர் கான்ஸ்டிடியூயன்சியில் வந்து பிஜேபி நிற்கும், ஏஐடிஎம்கே அலையன்ஸோட பிஜேபி தனியாக நிற்கும். அண்ட் கண்டிப்பாக வந்து டி நகர் கான்ஸ்டிடியூன்சியில் வந்து பிஜேபி வந்து வின் பண்ணும். ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி, பிஎம்கே, தென் ஏஐடிஎம்கே இந்த கூட்டணி வந்து it will be tough competition. But Vijay வந்து ஓட்டு வந்து ஸ்பிளிட் பண்ணுவார். But this time for sure D நகரில் பிஜேபி வின் பண்ணும். நான் லாஸ்ட் டைம் நீங்கள் two thousand twenty one election பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி சீட்ஸில் வந்து டிஎம்கேவோட தோற்று போனாங்க, ஏஐடிஎம்கே நின்னாங்க அலையன்ஸோட. பட் இந்த வாட்டி B J P don't want do it happen. So for T Nagar B J P.
Sir அதான் சார் அவங்களுக்குள்ளேயே, ஏன்னா அதுவும் வரும், அதான் சொல்லுவோம், அதுவும் வரும் வராதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா சட்டசபை எலெக்ஷன்ல வந்து சார் அவங்க இது பண்ணி போச்சு. ஆனா லோக்சபால ரெண்டு பேர் வாங்கின தனிச்சு நின்னாலும் ரெண்டு பேர் வாங்கின ஓட்டிங்க்கு கூடும்போது அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த ஓட்டு வங்கி நீங்க சொன்ன மாதிரி ஸ்டேபிளா தான் இருக்கு.
ஓட்டு வாங்குறாங்க, ஓட்டு நாங்கள் போட்டுறோம். அஞ்சு வருஷம் அவங்க சொல்கிறது கேட்கக்கூடிய சூழ்நிலையிலையும் தலையெழுத்துலையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தினம் தினம் செத்து செத்து பிழைக்கிறோம். அதிமுக கூட்டணி வந்தாலும் வரலாம், விஜய் வந்தாலும் வரலாம், பழையபடிக்கு திமுக வந்தாலும் வரலாம். மக்களை சரியாக கவனிச்சா மட்டும்தான் யார் வருவாங்கன்னு சொல்ல முடியும்.
இப்போதைக்கு இருக்க அலைன்ஸ் படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அலைன்ஸ் வந்திருக்கு. இதுபடி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு எழுபது பர்சன்டேஜ் நெருங்கியிருக்காங்க ஏடிஎம்கே. இன்னும் அலைன்ஸ் வரதை பொறுத்து தான் நூறு பர்சன்டேஜ் ஜெயிக்க முடியுமாங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏடிஎம்கே தானே வரும். ஏன்னா டிஎம்கே சார்பில் எந்த இதுவும் பண்ணல அஞ்சு வருஷமாக. கண்டிப்பாக பிஜேபி கூட கூட்டணி போட்டு நம்ம ஏடிஎம்கே தான் வரும், கண்டிப்பாக வரும்.
இந்த வாட்டி ஏடிஎம்கே வந்து அலைன்ஸ் வந்து போடுறாங்க, பாமக இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு அவங்க ஜெயிப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து வந்தால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நல்லா தான் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இது வரைக்கும் கொரோனா டைம்லேயே அவங்க நல்லா பண்ணாங்க. அஞ்சு வருஷம் ஆண்டிருக்காங்க, அவங்களுக்கு தெரியும், நல்லா பண்ணுவாங்க.
பாஜக தான் வின் பண்ணணும்னு எனக்கு தோன்றுறது. இப்போ நடக்கிற இது எல்லாத்தையும் பார்க்குறோம் இல்லையா, இன்சூரன்ஸு அது இது எல்லாத்தையும் பார்த்துட்டு என் மைண்டில் தோன்றதை நான் சொல்கிறேன், ஒப்பீனியன் வின் பண்ணணும்னு தோன்றுறது.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சரி, இது ஒரு பலப்பரீட்சை தான். முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் ஒரு ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக தான் அவர் வந்து ஆட்சி நடத்தினார். குறை சொல்ல முடியாத ஆட்சியாக தான் இருந்தது. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்சியில் வந்து மக்கள்கிட்ட ஏகப்பட்ட அதிருப்திகள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மந்திரிகள் வந்து குறிப்பாக வந்து சொல்லணும்னாக்கா இப்போ பொன்முடி போன்ற அமைச்சர்கள் வந்துட்டு பெண்கள்கிட்ட வந்து ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு ஏளனமாக பேசினது, அதே போல் இந்து மக்களை வந்து ரொம்ப சிறுபான்மைத்தனமாக வந்து இது பண்ணது, திருப்பரங்குன்றம் விஷயத்தில் தேவையே இல்லாமல் விதண்டாவாதம் பண்ணது, இந்து மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள், இப்படி பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தன்னுடைய தோல்வியை தானே தேடிக்குது. கிட்டத்தட்ட யானை தான் தலையில மண்ணவாரி எதிரே இறச்சிக்கிற மாதிரி தான்.
என்டிஏ வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பேஸ் ஒர்க் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா ரீச் மக்கள்கிட்ட இருந்தால் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. பட் ஒரு நல்ல சேஞ்ச் வந்து எலெக்ஷனில் கண்டிப்பாக வேணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து கரெக்டான டேரக்ஷனில் இருக்க மாதிரி தெரில, க்ரைம் எல்லாமே பார்த்தா கரெக்டாக இருக்க மாதிரி தெரில. எனக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு புது ஆள் வந்தால் நல்லா இருக்கும்னு தோன்றேன். It can be anybody. அது நெசசரியாக வந்து ஆல்ரெடி வந்தவங்களா இருக்கணும் அவசியம் இல்லை. It can be anybody. சீமானா இருக்கலாம், விஜயா இருக்கலாம், பிஜேபியாக இருக்கலாம். ஸோ சம்மன் அவங்க வந்து ஒரு புது சேஞ்சஸ் கொண்டு வருவாங்க. இருக்கிறதே சும்மா சொல்ல போனால் இருக்கிற மசாலாவே அரைக்காம புதுசாக ஏதாவது கொண்டு வருவாங்க.
இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து தொண்டர்கள் மத்தியில் இப்போ இணக்கம் ஆயிட்டாங்க. இன்னைக்கு டிடிவி சேர்ந்திருக்காரு. அவ அதற்கு இபிஎஸ் வந்து டிடிவியை வாழ்த்தி போட்டிருக்காரு. அதுவும் அவங்க தொண்டர்களை இணக்கமாக வைக்குது. இது மாதிரி மேலும் சில கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிற பட்சத்தில் திமுக மேலே இருக்கிற அதிருப்தி, அதாவது திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சுத்தமாக இல்லை, அது வந்து கண்கூடாக தெரியுது. தினமும் ஒரு கொள்ளை கொலை இது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதற்கு வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொன்னார். ஆனால் அந்த இரும்பு கரம் இது வரைக்கும் அடக்குன மாதிரி தெரியல, தினமும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அந்த ஆன்டி இன்கம்பன்சி வந்து திமுகவுக்கு அதிகமாகவே இருக்குது.
தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா வந்து காலூன்றி வந்து பெரிய அளவில் அவங்க சட்டசபைக்கு வரணும் அப்படின்னா முதல்ல தனியாக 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 நிற்கணும். அவர் பாரதிய ஜனதா நிற்கணும். அப்போ அவங்களுடைய ச வார்டு மெம்பரு, கவுன்சிலரு, எம்எல்ஏ இவங்கெல்லாம் முதல்ல ஸ்ட்ராங் பண்ணணும். இவங்க எப்போதுமே மற்றவங்களை சுற்றி மற்றவங்களை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா அவங்களுக்கே முதல்ல புரியல ஒன்று. ரெண்டாவது வந்து டிஎம்கே வருமாங்கிறது இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா டிஎம்கே அவங்க ஆட்சியில் இருக்கும்பொழுது அவங்க நிறைய உறுப்பினர் சேர்க்கை நிறையா பண்ணியிருக்காங்க. இது மறைமுகமாக அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க சைடு ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க. அந்த ஸ்ட்ராங்கை வீக் பண்ணுறதுக்கு பாரதிய ஜனதா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த டைம் இறங்கியிருக்காங்க. பட் பாரதிய ஜனதா தனியாக முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு அவங்களுடைய ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா அவங்க பெரும்பான்மையை வந்து அவங்க நிரூபிக்கணும். முதல்ல ஒரு எம்எல்ஏ இண்டிவிஜுவலாக நின்று எந்த கூட்டணி இல்லாமல் இண்டிவிஜுவலாக நிற்கணும் முதல்ல. ஸோ அதேமாதிரி சுயேட்சை வேட்பாளர் ஏதாவது ஒரு இடத்துல நிற்கணும். கவுன்சிலர் தனியாக ஒரு இண்டிவிஜுவலாக பாரதிய ஜனதா வரணும். அதுமாரி வந்தால் தான் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கான்னு தமிழ்நாட்டில் தெரியும்.
யாருமே ஒழுங்கா இல்லை. டிஎம்கே கவர்மெண்ட் பூரா அராஜகம்.
ஃபுல்லாக ஊழல் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது ஒன்றும் பண்ண முடியாது. எடப்பாடி வந்தால் பரவ பார்க்கலாம். இல்லாட்டி விஜய் வந்தால் என்ன பெட்ரு. யார் வந்து பார்ப்போம்.
I think this time B J P also playing good game நினைக்கிறேன். We have to wait and watch.
Subscribe to Oneindia and never miss an update.